இந்த பதிவில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். கைரேகைப்படியும் ஜாதகப்படியும் விளக்க போகிறேன். நிறைய பேருக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்கான்றது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். அதேமாதிரி முன்னோர்களோட சொத்து, முன்னோர்களோட ப்ராப்பர்ட்டியை இவங்க வந்து அனுபவிக்கணும்னாலும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். பிறந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய அமைப்பும் பிறந்த ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்புக்கும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரேகை சொல்லக்கூடியது சப்போர்ட் பண்ணும். இப்போது ஜாதக ரீதியாக நம்ம வந்து பார்க்கலாம். உங்களுடைய டேட்டா பற்றும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி கூட பார்த்துங்க. நீங்கள் எந்த லக்னமானாலும் இருக்கலாம். ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்து அதிபதி இணைவில் இருக்கணும். உதாரணத்துக்கு இவங்க வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அந்த மகர லக்னத்துக்கு அதிபதி சொல்லக்கூடியவங்க பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கிரன், பாக்கியஸ்தானாதிபதி புதன். இவங்க வந்து பத்தாம் இடத்துல இணைவில் இருக்கிறாங்க. ஒன்பது பத்து இந்த இரண்டு பாவத்தில் எந்த இடத்துல இணைவில் இருந்தாலும் சரி இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லக்கூடிய ஆக்டிவேட் ஆயிடும். அதுலேயே இவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த அமைப்பை எதை குறிக்காட்டும் பார்க்கும்போது முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க பிறந்த ஜாதகம். இந்த யோகம் இருந்துட்டாலே முன்னோர்களோட சொத்துக்களை அனுபவிக்கிற பிறந்த ஜாதகம். அதேமாதிரி குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இவங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு எத்தனை பேர் ஜாதகத்தில் இருக்குன்றது கமெண்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் கைரேகை எப்படி பார்க்கும்போது சூரிய மேட்லேருந்து ஒரு ரேகை உங்களுக்கு செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி இந்த மாதிரி கேவ் ஷேப்பில் வந்ததுனாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கும் குலதெய்வ அனுகிரகங்கள் சிறப்பாக இருக்குது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் சிறப்பாக இருக்குது. முன்னோர்களை சொத்துக்களை அனுபவிக்க பிறந்த கைரேகை. இந்த மாதிரி கைரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் வந்து பயணிப்பீங்க. எத்தனை பேர் கைரேகையில் இந்த மாதிரி ரேகை இருக்குதும் கமெண்டில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.